என் அன்பு வணக்கம். டுடே என்ன ரெசிபி பண்ண போகிறோன்னா, இறால் மீன் வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இறால் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி இறால் மீன் வாங்கி க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கோம். ஸோ நல்லா பெரிய பெரிய இறால் மீன் இது, ப்ரானு. ஸோ இதை நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். இந்த ப்ரானை இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. ஃப்ரை பண்ணுறதுக்காக நம்ம ரெடி பண்ணுறோம். ஸோ பெப்பர் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்குங்க. ஸோ அன்றாட வாழ்க்கையில் மிளகு ரொம்ப முக்கியம் நமக்கு. மிளகு டெய்லியும் சேர்த்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கால் டேபிள் ஸ்பூன். நம்ம மஞ்சத்தூள் போட்டால் ரொம்ப நல்லது. ஸோ எப்போவுமே நான்வெஜ் செய்யும்போது மஞ்சத்தூள் சேர்க்கணும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வீட்லேயே அரைச்சி வச்ச மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நல்லா காரமாக வேணும்னு சொல்லிட்டு நல்லா ஸ்பைஸியாகவும் இருக்கும். நல்லா பிசைஞ்சிடுங்க. எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு half an hour or 1 hour rest கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம நார்மல் ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கோம். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா நான் ஒரு பெரிய ஆனியனை நறுக்கி வச்சுருக்கேன். ஆனியனை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி கொடுத்துருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ப்ரானில் வந்து நம்ம உப்பு போட்டு நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை வேண்டி சும்மா ஜஸ்ட்டு கொஞ்சமாக ஆனியனுக்காக வதங்கிறதுக்காக வேண்டி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க எல்லா ப்ரானையும் சேர்த்துடலாம். நான் 1 ஹவர் ரெஸ்ட் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கருவேப்பிலோட ஃப்ளேவர் எல்லாமே சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் எல்லாத்தோடும் நம்ம சாப்பிட்லாம் சைட் டிஷ்ஷு. ஸோ இதை ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம், ரொம்பவும் நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா திருப்பி போட்டு ஒரு 2 to 3 minutes cook ஆனால் போதும். சீக்கிரமாக குக் ஆகிடும் ப்ரானு. ஸோ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுடலாம். வாவ், எம்மியான நம்மளுடைய டேஸ்டான ப்ரான் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. எல்லாத்தோடும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவும் நல்லாயிருக்கும். ஸோ நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ வேறு எதனா ரெசிபி வேணுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதே மாதிரி செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hanna's Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.